Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். போன எபிசோட் லாஸ்ட்ல நம்மளோட கங்கா வந்து ஜான்வியை கையும் களவுமா பிடிச்சிருப்பா. இந்த மாதிரி நீ மந்திரவாதிட்ட போயிட்டு வந்தது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு ஆதாரம் இந்த என் கையில இருக்கிற இந்த பேப்பர் இருக்கு, இதை வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்திட்டையும் காட்டி உன்னோட சுயரூபத்தை வெளிப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போவா. உடனே ஜான்வி வந்து அந்த பேப்பரை வாங்கி நெருப்புல போட்டு எரிச்சிருவா. ரொம்பவே திமிரா பேசிட்டு இருப்பா. என்ன நீ வந்து என்ன வந்து எல்லாருக்கும் முன்னாடி போட்டு கொடுக்க போறியா, இது வந்து கனவுல கூட நீ வந்து நினைச்சதெல்லாம் நடக்காது, சாகர் எனக்கு மட்டும் தாண்டி நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா பேசுறா. இவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. இருபத்தி நாலு மணி நேரத்துல உன்னை பத்தின உண்மையை இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் சொல்லிடுவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு நம்மளோட கங்கா கெத்தா போறா. அவ எங்க போயிருக்கா அப்படின்னா அந்த மந்திரவாதி இருக்கான்ல அவனை பார்க்க தான் போயிருக்கா. உடனே வந்து அவனை மிரட்டிட்டு இருக்கா. ஒழுங்கு மரியாதையா அந்த ஜான்விங்கிற பொண்ணுகிட்ட வந்து நீ என்னெல்லாம் பேசுனியோ எல்லாத்தையும் எங்க வீட்டில் வந்து நீ சொல்லணும், அப்படி இல்லைன்னா நீ இல்லீகலா வேலை பண்ற எல்லா விஷயத்தையும் போலீஸ்ல சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. உடனே அந்த மந்திரவாதியும் பயந்துடுறான். ஐயோ இப்படிலாம் சொல்லிடாதீங்க, நீங்க எங்க வேணா சொல்ல சொல்லுங்க, நான் உண்மையை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே வந்து கங்காவும் அந்த மந்திரவாதியும் நடந்து வந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே ஜான்வி வந்து பார்த்துட்டு இருக்கா. எப்படியாவது இவங்களை தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது அப்ப வந்து ரோட்ல ஒருத்தவன் வந்து மயக்க போட்டு விழுந்துருவான். அப்போ ஒருத்தவங்க கெஞ்சுறாங்க, என் பையனை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கங்காட்ட. உடனே கங்கா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அந்த கேப்ல அந்த மந்திரவாதிட்ட வந்து ஜான்வி வந்து என்னென்னமோ பேசி அவனை அந்த இடத்துல இருந்து கூட்டு போயிடுவா. இங்க கங்கா திரும்பி பாக்குறா, அந்த மந்திரவாதியை காணோம். ஐயோ இவன் எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறா. எப்படியோ அவன் வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு
இங்க வந்து அண்ணங்காரன் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்ப வந்து சுப்ரியா என்ன பண்றா, அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அப்படியே நெருங்கி அவன் பக்கத்துல போலான்னு போனா டக்குன்னு பாட்டி என்ன பண்ணுது, தன்னோட பேரனுக்கு வந்து பெரிய கண்ணு பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி போட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஷாதா வந்துட்டு இந்த மாதிரி இந்தம்மா பால் டம்ளர் இருக்கு, அப்புறம் வந்து சாப்பாடு இருக்கு, எல்லாத்தையும் பையனுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓகே சொல்லிட்டு அதை வச்சிட்டு இருக்கா. அப்ப வந்து பார்த்தா சாகர் வந்துடுறான். என்ன நீ சாப்பாடு வச்சிருக்கீங்களா, எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாண்டடா அவன் சாப்பிட்டுட்டு வெறுப்பேத்திட்டு இருக்கான். அதோட அவனும் போனதுக்கு அப்புறமா சுப்ரியா பேச போகும்போது டக்குன்னு வந்து அண்ணங்கார் வந்து சொல்றான், அந்த பாரு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தான், அதுக்காக நம்ம உடனே வந்து கணவன் மனைவியான அந்த உறவுக்குள்ளெல்லாம் போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வந்து டைம் வேணும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். இவ வந்து எல்லாத்துக்கும் சரிங்கிற மாதிரியே சொல்றா. பட் இருந்தாலும் அவளும் பல கனவுகளோடு தானே இந்த கல்யாணத்துக்கு வந்திருப்பா. பட் இவன் சொன்னது அவளுக்கு டிசப்பாயிண்டடா தான் இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து இங்க கங்கா வந்து வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி வந்து இந்த ஜான்வி இருக்கால, அவளை வந்து நீங்க எல்லாரும் நல்ல பொண்ணு நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அவ வந்து நம்ம சாகரை வந்து மயக்கணும் அப்படிங்கிறதுக்காக மந்திரவாதிட்ட போயிருக்கா, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, இதுவும் இந்த மந்திரவாதிட்டையே கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது எல்லாரும் வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. அவங்க யாராலையும் இதை நம்பவே முடியல. உடனே பாட்டி கேக்குது, நீ சொல்றதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து அவர்கிட்ட கேளுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து சொல்றா.
உடனே வந்து அந்த மந்திரவாதி எதுவுமே சொல்லாம நிக்கிறான். அப்ப வந்து கங்கா வந்து கத்திக்கிட்டு இருக்கா, அந்த பாருங்க உண்மையை சொல்லுங்க எல்லாத்துட்டையும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவ சொல்லிட்டு இருக்கா. அப்ப மந்திரவாதி என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இந்த ஜான்விங்கிற பொண்ணை பத்தி எனக்கு யாரு என்னன்னே தெரியாது, ஆனா இந்த கங்கா பொண்ணு என்னன்னா அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா சொல்ல சொல்லுது அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லிடுறான். இதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கரமா கோவம் வருது. அப்புறம் வந்து ஜான்வி வந்து அப்படியே அழுது புலம்புறா, பாத்தீங்களா எல்லாரும் இந்த கங்கா வந்து எல்லாரும் எப்படி நம்புனீங்க, அவ என்னை பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்காக என்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறா, நான் சாகரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இவ அழுது drama போட உடனே கங்கா வந்து கோவமா வந்து கேக்குறா, அந்த பாரு ஜான்வி, நீ வந்து ரொம்ப ஓவரா நடிக்கிற, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்லை, நீ எவ்வளவு கேவலமான கீழ்த்தனமான பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவ கத்துன உடனே உடனே வந்து சாரதாக்கு கோவம் வந்து அப்படியே கன்னத்துலயே அரையிற மாதிரி போயிடுறாங்க நம்மளோட கங்காவை. கங்கா அப்படியே ஷாக் ஆகி பாக்குறா. ஜான்விக்கு அப்படியே சிரிப்பா வருது, நல்லா வேணும்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் நமக்கு காட்டுறாங்க அந்த மந்திரவாதிக்கு வந்து ஜான்வி வந்து சீக்கிரட்டா வந்து ஒரு லட்சம் காசு கொடுத்துருப்பா, அதனாலதான் இந்த மந்திரவாதி இங்க வந்து கங்கா மேல பழிய தூக்கி போட்டுட்டு இருக்கான். உடனே வந்து சாரதா வந்து திட்டுறாங்க, இந்த பாரு நான் வந்து உன்னை இந்த வீட்டு பொண்ணாதான் நினைச்சேன், ஆனா நீ வர வர ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. இப்ப வந்து ஜான்வி வந்து சாதாரண சாகரோட ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, அவ இந்த வீட்டோட மருமகளா ஆக போறா, அதுக்கான ரெஸ்பெக்டை நீ கொடுத்துதான் ஆகணும், ஒழுங்கு மரியாதையா பேச அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுறாங்க. உடனே கங்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கத்துறா, ஏன் எல்லாரும் என்ன நம்ப மாட்டீங்க, நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவ சொல்றதை யாருமே நம்பல. அதுக்கப்புறம் ஜான்வி வந்து ரூம்ல இருக்கா. அப்ப சாரதா போயிட்டு, சாரிமா அந்த கங்கா வந்து பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கா, எல்லாருக்கும் முன்னாடி உன்னை அவமானப்படுத்திட்டால, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ ஒண்ணும் கவலைப்படாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ மேல நம்பிக்கையா பேசிட்டு இருக்காங்க. அப்பா இந்த இளிச்சவாய் பொம்பளை நம்மள நல்லா நம்புது அப்படிங்கிற மாதிரி இவ மனசுல நினைச்சிட்டு இருக்கா. இங்க அப்படியே கங்காவை காட்டுறாங்க. அவ சாகர்ட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கா, சாகர் இந்த வீட்டுல இருக்கிற யாருமே என்ன நம்பலைனாலும் நீ என்ன நம்புவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்றதை கேளு, நான் உண்மையை தான் சொல்றேன், ஜான்வி வந்து மோசமானவ, அவளை நீ நம்பாத, அவளை கல்யாணம் பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு ஜான்வி வந்துடுறா. சாகர் என்ன பண்ணிட்டு இருக்க, இவ கூட நீங்க என்ன பேசிட்டு இருக்க, அப்ப அவ சொல்றதெல்லாம் நீ நம்புறியா அப்படிங்கிற மாதிரி ஜான்வி கேட்க உடனே வந்து கங்கா சொல்றா, ஆமா என்னோட சாகர் நான் சொல்றதை நம்பதான் செய்வான், நீ எவ்வளவு கேவலமானவன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், நான் யாருன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், நீ யாருன்னு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவ பேச இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறத சாகர் பார்த்துட்டு யாருக்குடா சப்போர்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாகருக்கு செம்மையா கோவம் வந்துடுது. போதும் நிறுத்துங்க, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கத்திடுறான். ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகி பாக்குறாங்க. இந்த பாரு கங்கா, நான் வந்து சொல்றேன்னு நீ தப்பா எடுத்துக்காத, ஜான்வி வந்து வெளிநாட்டுல படிச்சவ, அவ வந்து இந்த மாதிரி மந்திரம் அதுல எல்லாம் நம்பிக்கை வந்து வைக்கிற ஆளே கிடையாது, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே அப்படியே வந்து நம்ம கங்காக்கு கோவமா வருது. டக்குன்னு ஜான்வி வந்து சாகரை ஹக் பண்ணிட்டு thank you Sagar என்னை நம்பினதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து கங்காவை வந்து அப்படி திமிரா ஒரு லுக்கை விட்டு சிரிப்பா. ஆஹ் உடனே வந்து இதெல்லாம் பாக்குற நம்ம ஆஹ் கங்காவுக்கு அவ்வளோ கோவம் வரும். இவ நல்லா வந்து சாகரை ஏமாத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாகர் அங்க இருந்து போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி திமிரா சொல்லிட்டு இருப்பா, இந்த பாரு கங்கா, என்னை விட்டு சாகரை விட்டும் நீ வந்து தள்ளியே இரு, ஒருவேளை என் பக்கத்துல நீ நெருங்க வந்தீன்னா நீ சின்ன பின்னமா ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. உடனே கங்கா சொல்றா, இந்த பாரு உண்மையான பக்கம் தான் அந்த கடவுளே நிப்பாரு, நீ எவ்வளவு போலியானவ எவ்வளவு மோசமானவங்கிறத நானும் கூடிய சீக்கிரம் நான் வந்து எல்லாருக்கும் முன்னாடி நிரூபிப்பேன் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அவ சொல்றான், பாரு சாகரே என்னை நம்பிட்டான், இனிமே நீ என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாகரோட மனசு வெள்ளந்தியான மனசு, அவன் யாரு என்ன சொன்னாலும் நம்பிடுவான், ஆனா ஒரு தகுந்த ப்ரூஃபோட நான் அவன்கிட்ட நிரூபிச்சேன்னா உன்னோட கெதி என்னன்னு நினைக்கும் போதே எனக்கு சிரிப்பா வருது அப்படிங்கிற மாதிரி இவளுங்க ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காளுங்க. அதோட இங்க ஜான்வி வந்து ரூம்ல ஆஸ் யூஸ்வல் எப்போதும் போல drama போட்டுட்டு இருக்கா, நடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு. அப்ப வந்து சாகர் வந்து இவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இந்த பாரு ஜான்வி, நீ வந்து ரொம்ப கவலைப்படாத, உன்னை பத்தி எனக்கு தெரியும், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதே மாதிரி கங்கா மேலேயே எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா கங்கா ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியல, ஒருவேளை அவ என்ன காதலிக்கிறாங்கிறதுனால கூட மேபி அந்த மாதிரிலாம் நடந்துக்கலாம், நீ ஒன்னும் பெருசா எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் இவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து தூரத்துல இருந்து நம்மளோட கங்காவை பார்த்துட்டு அவளுக்கு கோவமா வருது. அவ அந்த இடத்துல இருந்து ஆஹ் பழைய துணியெல்லாம் எடுத்துட்டு போவா, அதாவது வாஷ் பண்றதுக்கு. அப்ப கரெக்டா வந்து ஒரு துணி கீழே விழுந்துரும். அதை எடுக்க போகும்போது சக்குன்னு சாகரும் வந்து கீழே குனிவான். அப்ப ரெண்டு பேரும் தலையுமே வந்து முட்டிக்கும். உடனே ரெண்டு பேரும் ஐகானிக்ல பாப்பாங்க. அப்புறம் சாகர் என்ன பண்ணுவான், அவளை நெருங்கி போய் அவளோட தலையில வந்து மறுபடியும் முட்டிப்பான். இந்த சந்தோஷ் சுப்பிரமணியன் படத்துல வந்து ஆஹ் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டா கொம்பு முளைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. உடனே வந்து இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து ஜான்வி பார்த்துட்டு அப்படியே கோவத்தின் உச்சத்துக்கே போயிடுறான். இந்த சாகர் ஏன் வந்து அவகிட்ட இவ்வளவு க்ளோஸா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பக்கத்துல இருக்கிற கிளாஸ் எல்லாம் போட்டு உடைக்கிறா. அவ்வளவு கோவம் வருது. எப்படியாவது இந்த கங்காவை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்கா. இங்க அப்படியே வந்து சுப்ரியாவை தான் காட்டுறாங்க. உடனே சாரதா வந்து பால் டம்ளரை கொடுத்து, இன்னைக்கு வந்து உனக்கு முதலிரவு, அதனால கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உடனே இவளும் வந்து நேத்து வந்து புருஷங்கார சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேர் தள்ளியே இருக்கலாம், பேருக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அவ ரூம்ல போயிட்டு கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கா. இவன் வந்து அவளை கண்டு கண்டுக்காம தலைவாணியை தூக்கி கீழே போட்டு கீழே படுத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏங்க உங்களுக்கும் எனக்கு என்னதான் பிரச்சனை, பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணீங்க, இப்ப எதுக்கு வந்து என்ன அவாய்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா உடனே அவன் சொல்றான், இந்த பாரு ஆஹ் நான் வந்து உன்னை வந்து பிடிச்சி கல்யாணம் பண்றதெல்லாம் அவன் இல்லை, எனக்கு வந்து இந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க ப்ரெஷர் பண்ணாங்க, நீயும் வந்து அங்க கஷ்டத்துல இருக்கிறேன்னு தோணுச்சு, ஒரு மனிதாபிமான அடிப்படையில தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணேன், ஏன் மனசுல வேற ஒரு பொண்ணுதான் இருக்கா, நீ என்னை நெருங்கி வர முயற்சி பண்ணாத சொல்லிட்டு போகும்போது இவளுக்கு ரொம்ப கோவமா வரும். அப்ப ஏன் வாழ்க்கையை நீங்க கெடுக்க பாக்குறீங்களா, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண் கலங்கி அல்லது எமோஷனலா பேசிட்டு இருப்பா. இங்க அப்படியே கங்காவை கட்டுறாங்க. அவ வந்து முடிவு பண்ணியிருப்பா, இதுக்கப்புறம் சாகரை நம்பி எதுவும் ஆக போறது இல்லை, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு லாயர் ஆகிறதுக்கு வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சிட்டு இருப்பா. அப்போ வந்து அந்த ரூம்ல வந்து சுத்தமா வந்து வெளிச்சமே இருக்காது. வெளியில போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்க ரொம்பவே வந்து குளிரும். என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பா. அப்ப சாகர் என்ன பண்ணுவா, ரூம் உள்ளாக்கையே ஒரு லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு கங்கா இங்க வந்து படி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மறுபடியும் கேரிங்கா பாத்துக்கிறான். உடனே வந்து இவ வந்து கண்டுக்காத மாதிரியே இருக்கா. உடனே அவன் பேசுறதுக்கு வரான். புக்ஸ் எல்லாம் எடுத்து உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட கேளு, நான் கிளியர் பண்றேன்னுலாம் சொல்றான். உடனே அவ சொல்றா, இந்த பாரு சாகர், நீ என்கிட்ட பேசவே பேசாத, நான் வந்து உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன், நீ வந்து என்ன நம்பாம உன்னோட அந்த ஜான்வியை தானே நம்பின, அப்ப நான் ஒரு பொய்க்காரி நீ நினைச்சிட்டு இருக்கல்ல, இனிமே என்கிட்ட பேசாத, என்னை விட்டு தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்துவா. உடனே சாகருக்கு கோவம் வந்துடும். அவன் அந்த இடத்த விட்டு போயிடுவான். இங்க கங்கா வந்து அப்படியே கண் கலங்கி அழுகுவா. ஹம் சாகர் வந்து இப்படிலாம் அவளுக்கு கோவமா பேசணும்னு அவளுக்கு விருப்பம் இல்லை, வேற வழி இல்லை, அவளோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குங்கிறதுனால தான் இப்படிலாம் அவ பண்ணிட்டு இருப்பா. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.